வணக்கம் நண்பர்களே. மார்கழி மாதம் இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை அதிகாலை 5 மணி.
இப்போ வந்து நாங்கள் சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். எப்போவுமே வந்து சிவன் கோயில் நுழைஞ்ச உடனே கோபுரத்தை கும்பிடணும். அதுக்கப்புறம் சூரிய பகவானை கும்பிடணும். சூரிய பகவானுக்கு உகந்த கலர் வந்து ரெட்டு, அதனால் ரெட் கலர் பூ வைக்கணும். சந்திர பகவானுக்கு உகந்தது வந்து ஒயிட்டு, அதனால் ஒயிட் கலர் பூ வைக்கணும். அதுக்கப்புறமா வந்து நந்தி பகவான் கிட்ட பர்மிஷன் வாங்கினதுக்கப்புறம் தான், அதாவது அவரை கும்பிட்டதுக்கப்புறம் தான் நம்மளால் வந்து சிவனை கும்பிட முடியும். அதுதான் வந்து எப்போவுமே வந்து ரூல்ஸ். ஃபஸ்ட்டு நந்தி பகவான்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் போய் சிவன் பகவானை கும்பிடணும்.
सर्वभूतदमने नमः। कुङ्कुमाङ्गाय नमः। मालाधारी प्रिय नमः। मार्गेन्द्राय नमः। सुन्दररुद्रप्रभाय नमः। पुण्याय नमः। सन्ध्याय नमः। वटदुर्गाय नमः।
கும்பிடு சாமி, அங்கே பார்த்துட்டு கும்பிடு.
இப்போ நாங்கள் கோயிலிருந்து சாமி கும்பிட்டு பிரசாதம் வாங்கிட்டு வீட்டுக்கே வந்தாச்சு. சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் 3 பேர்த்துக்கு 3 தொன்னையில வாங்கி அதை வீட்டுக்கு கொண்டு வந்து 3 பேரும் ஒட்டுக்கா உக்காந்து சாப்பிட்டுருக்குறோம். காலையில டிஃபன். ஸ்நேகன் வந்து சக்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் சாப்பிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புறான். எப்பவுமே நாம வந்து சிவன் கோயில்ல சாமி கும்பிட்டு உக்காந்துட்டு வரணும். பெருமாள் கோயில்ல சாமி கும்பிட போனோம் அப்படின்னா நம்ம வந்து உட்காராம வரணும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பெருமாள் கோயில்ல இருந்து மகாலட்சுமி நம்மளோட வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதனால உட்காராம அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு வந்து ஸ்நேகனுக்கு வந்து மேக்ஸ் எக்ஸாம், அதனால டேபிள்ஸ் படிச்சுட்டு போக சொன்னேன். அதனால அந்த புக்கை கையில் எடுத்துட்டு என்கிட்ட காமிச்சிட்டு போறான். நான் வேன்ல போக போக படிச்சுட்டே போயிடுவாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பாய் சொல்லிட்டு ஸ்நேகன் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான்.
ஸ்நேகனை ஸ்கூலுக்கு தாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் லஞ்ச் ஒர்க்கை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா தட்டைப்பருப்பு முருங்கைக்கீரை போட்டு செஞ்சிருந்தேன். அதுக்கப்புறமா வெண்டைக்காய் புளிக்குழம்பு. ஸ்நேகனுக்கு வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு பிடிக்காதுன்னு அவன் வந்து முறுக்கு வச்சு சைடிஷாக சாப்பிட்டு இருக்கிறான். நெய் வச்சு பிணைஞ்சு கொடுத்துருந்தேன். டேஸ்ட் இன்னைக்கு வந்து அட்டகாசமாக இருந்துச்சு தட்டைப்பருப்பு குழம்பு. ஸ்நேகனுக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கிறனால அவனுக்கு வந்து போம் டெஸ்ட் வச்சு கரெக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறேன். என்னோட ஹேர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு. கொஞ்சம் வந்து அடர்த்தி வந்திருக்கு. நான் வந்து அதை வந்து இப்போ வந்து ஹேர் கேர் பண்ணிட்டு இருக்கிறேன். வீக்லி ட்வைஸு அப்படின்னு சொல்ல முடியாது, 5 டேஸ்க்கு ஒரு டைம் ஆச்சு நான் எடுத்துப்பேன். அதை ரொட்டீனாக வச்சிருக்கிறேன். அதனால பார்த்தீங்கன்னா ஹேர்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. உங்களுக்கே தெரியும், பழைய வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா பழைய வீடியோவில் இருக்கிறதுக்கு இப்போ இருக்கிறதுக்கு நம்ம எந்த ஒன்றுலையுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணோம் அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வர முடியும். அதில் வந்து ஒன்று என்னோட ஹேரு நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் வந்து கிராசரிஸ் எல்லாம் வாங்கிட்டு வரக்காக போயிருந்தேன். போயிட்டு நான் வந்து எடுத்து வச்சிட்ருக்கிறேன். அதில் வந்து நான் வெளியில் போயிட்டு வந்தேன் அப்படின்னாவே, மார்க்கெட் போனேன் அப்படின்னாவே கண்டிப்பாக அதில் வந்து கீரை வந்து நான் வந்து வாங்கிட்டு வராமல் வரவே மாட்டேன். இன்றைக்கி அந்த மாதிரி தான் கீரைக்கு நான் ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். பொன்னாங்கண்ணி கீரை கிடைச்சிருந்துச்சு இன்னைக்கு மார்க்கெட்டில். அவ்வளோவா கிடைக்காது, எப்போ போனாலும் இருக்காது. இன்னைக்கு அதிசயமாக வந்துருந்துச்சு. 2 கட்டு தான் வச்சுருந்தாங்க அந்த அம்மா. அதனால அந்த 2 கட்டையும் நான் வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா ஸ்நேகனுக்கு வந்து கொம்பு கேக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். மார்க்கெட்டு போயிட்டு அப்படியே வந்து மளிகை கடைக்கும் போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த கீரையோட பேர், நான் வாங்கிட்டு வந்த பொருட்களோட பேர் எல்லாமே வந்து ஸ்நேகனுக்கு வந்து சொல்லிட்டு இருந்தேன். அவனே தெரிஞ்சுக்கவும் விரும்புவான். இது ஒரு ஜென்ரல் நாலேஜ் மாதிரி தான். அது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. இந்த கீரையோட பேரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கே பெரிய வயசு ஆகிற வரைக்குமே தெரியாது. அதனால் வந்து நம்ம வந்து இப்போ இருந்தே எல்லாமே நம்ம பசங்களுக்கு சொல்லி கொடுக்கறது ரொம்பவே நல்லது தான். எல்லாமே அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க இல்லையா? அதுக்காக நீங்கள் எப்படி அப்படிங்கிறத கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள்.
இந்த கீரையோட பெயர் பார்த்தீங்க அப்படின்னா தொய்யக்கீரை. அடுத்ததா வந்து இந்த நீள நீளியா இருக்கிற கீரை வந்து பண்ணைக்கீரை. இப்ப பார்த்துட்டு இருக்கிற கீரை வந்து இதுதான் பொன்னாங்கண்ணி கீரை. இது ரொம்பவே நீலியா இருக்கும். நம்ம வந்து அப்படியே தண்டோடையே அரிஞ்சு போட்டு செய்யலாம் இந்த கீரையை. தண்டை உடைச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், லேசா இருந்துச்சு அப்படின்னா தண்டோடையே நம்ம செஞ்சுக்கலாம். ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தியானது.
டாடா, பாய் பாய். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.